அஸ்ஸலாமு அலைக்கும். Daily oru snacks episode பதினஞ்சில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லோருடைய ஃபேவரட்டான ரோட்டு கடை காளான் தான் பார்க்க போகிறோம். நான் காளான் இரநூறு கிராம் எடுத்துகிட்டு வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே அளவு இரநூறு கிராம் கோபீஸ் எடுத்துகிட்டு அதையுமே கட் பண்ணி ரெண்டையுமே நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு மைதா, கால் கப்பு சோள மாவு, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி பவுடர், தேவையான உப்பு சேர்த்து இதை நல்லா பெசரி விட்டு வச்சுக்கோங்க. அதுலேயே தண்ணி இருக்கிறதுனால அந்த பைண்டிங் ஆகிடும். ஸோ எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் ஆட் பண்ணாமல் நல்லா பெசரி வச்சுட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடு வந்த பிறகு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை சின்ன சின்னதாக போட்டு பகோடா மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
கோல்டன் கலரில் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் திருப்பி போட்டு இதை இப்படியே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது நான் அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு நல்ல பெரிய வெங்காயமாக ஒன்று எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாவையும் உடச்சி விட்டு போட்டு அதையும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போன பிறகு அதிலேயே ஒரு டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவு தனியாத்தூள் போட்டு இதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவு சோயா சாஸ் சேர்த்து அதையுமே நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணீர் விட்டு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையுமே இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதை சேர்த்தா அந்த திக்காக இருக்கும், அந்த கிரேவி கிடைக்கும். அதுக்காக நல்லா ஒரு கொதி கொதித்த பிறகு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த காளான் பகோடாவை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அது அந்த சாஸோடு நல்லா சேர்ந்து வரணும். அதை லைட்டாக இதே மாதிரி உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சூப்பரான ரோட்டு கடை காளான் நமக்கு ரெடி ஆகிடுச்சி. நான் அது ஒரு பிளேட்டில் வச்சுட்டு பொடிசாக அரிஞ்ச வெங்காயம், மல்லிக்கீரை சேர்த்துட்டு கொஞ்சம் எலுமிச்சை சாறு சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.